mithunam,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பத்தில் அமர்ந்த புத பகவானால் பதவி யோகமும் லாபமும் முயற்சியும் செய்யக்கூடிய வல்லமை பொருந்திய மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை, அதாவது 24/3/2024 முதல் 30/3/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலே கேது பகவானும், பாக்கியஸ்தானத்திலே சுக்கிர பகவான், அவரோடு செவ்வாய் பகவானும் சனி பகவானும், 10ஆம் இடத்திலே உங்கள் ராசிநாதனாகிய புத பகவானும், அவரோடு ராகு பகவானும் சூரிய பகவானும், லாபஸ்தானத்திலே குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு தனாதிபதியாகிய சந்திர பகவான் 6 5 6 7 ஆகிய 4 5 6 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு பயணிக்க காத்திருக்கின்றார். அதாவது தனஸ்தானாதிபதி 5ஆம் இடத்தில் அமரும் பொழுது இன்னும் லாபத்தை தரப்போகிறார். அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு யோகமான வாரம். பொதுவாக சந்திராசமமோ வேதியோ இல்லாமல் இருந்தால் அந்த வாரம் அருமையான வாரம்னு சொல்லுவோம். அந்த கணக்குப்படி இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசமும் வேதியோ இல்லை, அது ஒரு சுப செய்தி. அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, இந்த வாரத்தில் துவக்க நாள் ஞாயிற்றுக்கிழமை 24/3/2024 அன்று பௌர்ணமி திதி. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு உத்தர நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய ஒரு அருமையான நாள். அடுத்து திங்கட்கிழமை 25/3/2024 திதி மதியம் 1 மணி வரை பௌர்ணமி. அதன் பின்பு தேய்பிறையில் வரக்கூடிய முதல் திதி பிரதமை திதி. நட்சத்திரம் பகல் 11 மணி வரை உத்தர நட்சத்திரம், அதன் பின்பு ஹஸ்த நட்சத்திரம். அன்று பங்குனி உத்திரம், திங்கட்கிழமை பங்குனி உத்திரம். அடுத்து செவ்வாய்க்கிழமை 26/3/2024 திதி மதியம் 3 மணி வரை பிரதமை திதி, அதன் பின்பு துவிதியை திதி. நட்சத்திரம் மதியம் 2 மணி வரை ஹஸ்த நட்சத்திரம், அதன் பின்பு சித்திரை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து புதன்கிழமை 27/3/2024 மதியம் 5 மணி வரை, மாலை 5 மணி வரை துவிதியை திதி, அதன் பிறகு சதுர்த்தி திதி ஆரம்பிக்கிறது.
மதியம் மாலை 5 மணி வரை துவிதிய திதி, அதன் பின்பு திருதிய திதி ஆரம்பிக்கிறது. மாலை 4 மணி வரை சித்திரை நட்சத்திரம், அதன் பின்பு சுவாதி நட்சத்திரம். அன்று சித்தயோகம் கூடிய நாள், அன்று சுபமுகூர்த்த நாள். அப்போ புதன்கிழமை அன்னைக்கு சுபமுகூர்த்த நாள். இந்த வாரத்தில் முதல் சுபமுகூர்த்த நாளே அன்னைக்கு தான். அடுத்தபடியாக வியாழக்கிழமை, அதாவது 28/3/2024 தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதி மாலை 5 மணிக்கு மேலே துவங்குது. மாலை 6 மணிக்கு மேலே விசாக நட்சத்திரம் துவங்குகிறது. அன்று அமிர்த யோகம் கூடிய நாள், சங்கடகர சதுர்த்தி அன்று நடக்கிறது. அன்று கரிநாள், வியாழக்கிழமைக்கு கரிநாள். அடுத்து வெள்ளிக்கிழமை 29/3/2024 திதி மாலை 6 மணி வரை சதுர்த்தி திதி, அதன் பின்பு பஞ்சமி திதி. அதே மாதிரி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மாலை 7 மணி வரை விசாக நட்சத்திரம், இரவு 7 மணி வரை விசாக நட்சத்திரம், அதன் பின்பு அனுச நட்சத்திரம். சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு 30/3/2024 திதி இரவு 7 மணி வரை பஞ்சமி திதி, அதன் பின்பு சஷ்டி திதி. நட்சத்திரம் இரவு 7 மணி வரை அனுச நட்சத்திரம், அதன் பின்பு கேட்டை நட்சத்திரம். சித்த யோகம் கூடிய நாள். மிதுனராசி இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். அன்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு அருமையான வாரம், நல்ல யோகத்தை தரக்கூடிய வாரம், பதவி யோகமும் பலமான லாபமும் பெறக்கூடிய அற்புதமான வாரம். ஏன்னா நம்ம முதல் சொன்ன மாதிரி சந்திராசமும் வேதியோ இல்லாமல் இருந்தாலே அந்த வாரம் அருமையான வாரம். எண்ணிய செயல்கள் யாவும் மனம் விரும்பிய பல விஷயங்கள் மங்களகரமாக கிடைப்பதற்கான அற்புதமான வாரம். இந்த வாரத்தில் தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான முறையில் இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றமே காண்பீர்கள். கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். வரக்கடன் வந்து சேரும். இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறதெல்லாம் சரியான முறையில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. பதவி யோகம் கிடைக்கும், லாபங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த பல தொழில்கள் மாற்றத்தோடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது தொழிலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான முயற்சிகள் நீங்கள் எடுப்பீங்க. வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இன்னும் அதிகப்படியான முதலீடுகள் செய்வதற்கான வாய்ப்பும் அதற்கான பணபலமும் படைபலமும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உத்தியோகத்தொழிலுக்கு இனிய நல்ல வாரமாக அமைகிறது. முயற்சிக்குரிய வாரம். மூன்றாம் இடத்தை சூரிய பகவான் பத்திலே அமர்ந்த காரணத்தினால் நீங்கள் முயற்சி செய்தீர்களானால் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த பணி மாற்றம், ப்ரமோஷன் கிடைக்கிறது. இடம் விட்டு இடம் மாறுறது, மேலதிகாரிகளுடைய அன்பும் அரவணைப்பும் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது.
மாணவர்களே, உங்களுக்கு இந்த வாரம் ஒரு எதிர்பார்த்த வாரம். ஏன்னா இந்த வாரத்தில் கூடுமானவரை முழு ஆண்டு தேர்வு நிறைய அரசு மாணவர்களுக்கு, அரசு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. அப்போ இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கு ஒரு வாழ்த்துக்கள். +2 மாணவர்களுக்கெல்லாம் பரீட்சை கூடுமான வரை நடந்து முடிஞ்சிருக்கும். யோகமும் லாபமும் பெறக்கூடிய இந்த வாரத்தில் 1 முதல் 10 வரை படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதை நீங்கள் பயன்படுத்தினால் அடுத்த வரக்கூடிய கல்வியாண்டுக்கு ஒரு நல்ல அடித்தளமாக அமையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. சுப மங்களத்தை எதிர்பார்க்கக்கூடிய மிதுனராசி அன்பர்கள் அனைவருக்குமே லாபங்கள் உண்டு. சுப முகூர்த்த நாள் புதன்கிழமை அன்னைக்கு வருகிறது. ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை அன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி தேதி வருகிறது. திங்கட்கிழமை அன்னைக்கு பங்குனி உத்திரம் வருகிறது. அதனால் சுபமங்கலத்தை பேசலாம், உறுதி செய்யலாம். இறுதி செய்வதற்கான வாய்ப்புகளோடு நிச்சயமாக உண்டு. அந்த பாக்கியங்கள் அனைத்தும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பெண்களுக்கு இந்த வாரம் அருமையான வாரம். கணவன் மனைவி உறவு பலப்படும். அந்யோன்ய பாவங்கள் அதிகரிக்கும். வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. மங்களத்தால் இன்னும் லாபங்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த பல விஷயங்கள் நல்ல சுபமாக கிடைக்க இருக்கிற வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்கிறப்ப பௌர்ணமியில் அவரவருடைய இல்லத்து தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள். சத்யநாராயண பூஜை பண்ணுங்கள். சுமங்கலி பூஜை பண்ணுங்கள். திங்கட்கிழமை அன்னைக்கு பங்குனி உத்திரம் வருகிறது. முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்கள். வியாழக்கிழமை அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி வருகிறது. அன்று விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பஞ்சமி திதி வருகிறது. வாராகியம்மனை வழிபாடு பண்ணுங்கள். எல்லாம் உள்ள இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஜோதிடரின் நல்வாழ்த்து.